வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேரூர் திமுக சார்பில் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆரணி பேரூர் திமுக சார்பில் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஆரணி பேரூர் திமுக சார்பில் ஆரணி பஸ் நிறுத்தம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து ஏற்பாட்டில் அவைத்தலைவர் ரமேஷ் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். அனைவரையும் ஆரணி பேரூர் பொருளாளர் கு கரிகாலன், துணை செயலாளர்கள் கோபிநாத், நிலவழகன், கலையரசி ஆகியோர் வரவேற்றனர். மதியம் ஐநூறு பேருக்கு பொறியாளர் அணி அமைப்பாளர் ஆரணி எஸ் சுப்பிரமணியன் அறுசுவை உணவு வழங்கினார்.
வாமா, வாங்க நாலு தூரம் வாங்க, நாலு தூரம் வாங்க, நாலு தூரம்.
கழக கொடியினை டி எஸ் குருவப்பா ஏற்றி வைத்தார். இதன் பின்னர் ஆரணி பேரூராட்சியில் உள்ள பதினைந்து வார்டுகளிலும் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முஸ்தபா, டி எஸ் பாலகுருவப்பா, நீலகண்டன், உதயகுமார், ரகுமான்கான், ஜெயக்குமார், புதுநகர் பாலாஜி, கவியரசு, மகேந்திரன், நாகராஜ், சாலேக், சூர்யா, பிரபுகுமார், சாய் சத்யா, பார்த்திபன், ரவி, அரவிந்தன், சந்தோஷ் பிரபா, சுல்தான், செல்வகுமார், தமிழழகன், விமல்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெரியபாளையம், பனப்பாக்கம், வடமதுரை உள்ளிட்ட ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி ஜே மூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் வடமதுரை அப்புன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆ சத்தியவேலு தலைமை தாங்கினார். இதில் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் வருகை தந்துள்ள அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் இப்பொழுது இங்கு தலைவர் அவர்களுக்கு இனிப்பு வழங்கி அடுத்த நிகழ்ச்சியாக பாலகுருப்பா வார்டு நிகழ்ச்சி தொடர்ந்து வார்டு நிகழ்ச்சியெல்லாம் முடித்துக் கொண்டு அடுத்த பாலகுருப்பா என்ற வார்டு முடித்து பதினோராவது வார்டு வீரர்கள் வார்டு செயலாளர் ஏற்பாட்டில் வார்டு செயலாளர்கள் நிகழ்ச்சி முடித்துக் கொண்டு இறுதியாக மணி பன்னெண்டு பன்னெண்டு முப்பது மணி அளவில் இதே அண்ணா சிலை அருகில் அறுசுவை உணவு பழங்க இருக்கின்றது. கழகத்தினர் உடன்.